Praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர்னா யாரு? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து மேல வைத்து விடுங்கள். ஒன்று பேதுரு அதிகாரம் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு நாள் சிறுவன் ஒருவனை அவனுடைய அத்தை வீட்டிற்கு, அத்தை வீடுனா மாமி வீட்டிற்கு செல்லும்படியாக அவனுடைய தந்தை ட்ரெயின்ல தனியாக ஏற்றி அனுப்பிவிட்டார். ட்ரெயின் கிளம்பிய சற்று நேரத்தில் அவனை பயம் ஆட்கொள்ள ஆரம்பித்தது. பயம் பிடிச்சிட்டு இந்த ட்ரெயின் பிரயாணத்தின் போது தனக்கு என்ன நடக்கும், இறங்கும் இடத்திலே இடங்கு இறங்கும் இடத்திலிருந்து அத்தை வீட்டிற்கு எப்படி போவது என்ற எண்ணங்கள் அவனை பயப்படுத்தியது. ஆனால் அவன் பயந்தது போல் அவனுக்கு காரியங்கள் நடக்கவில்லை. மாறாக ட்ரெயின் கிளம்பிய சற்று நேரத்தில் அந்த டிடிஆர் வந்து அந்த சிறுவனிடம் மிகவும் அன்பாக பேசி அவனை விசாரித்து சென்றார். அதன் பின்பு ட்ரெயின்ல நியூஸ் பேப்பர் அந்த விற்கிற ஒரு வாலிபன் இந்த சிறுவனுக்கு மிட்டாய்கள், ஆப்பிள், ஆரஞ்சு, கடலை, நல்ல படங்கள், எப்படியும் நல்ல அந்த கதை புக்கெல்லாம் வாசிக்கிற அப்படி நல்ல படங்கள் அடங்கிய புத்தகங்களை கொடுத்து அவன் பக்கத்திலே கொண்டு நீ படிச்சுக்கன்னு சொல்லி கொடுத்தான். ஆகவே அந்த சிறுவனுக்கு ரயில் பயணம் சந்தோஷமாக அமைந்தது. சிறுவன் இறங்க வேண்டிய ரயில்வே நிலையத்தில் ஒரு கார் டிரைவர் வந்து இவனுக்காக காத்து கொண்டிருந்தார். அவர் அந்த சிறுவனோடு பேசி அவனை சந்தோஷமா அவன்கிட்ட பேசி அவனை அவன் அத்தையின் வீட்டிற்கு பத்திரமாக அழைத்து சென்று விட்டார். தனக்கு நடந்தவைகளை அந்த சிறுவனால் விளங்கி கொள்ளவே முடியவில்லை. தனக்கு ஏதோ ஒரு அற்புதம் நடந்ததாக அவன் நினைத்து கொண்டான். தேவ பிள்ளை, ஆனால் பின்பு கொஞ்ச நாட்கள், கொஞ்சம் வருஷம் கழிச்சு பின்பு இன்னொரு நாளில அந்த கொஞ்சம் வருஷங்கள் கழிச்ச பிறகு அந்த அவன் அற்புதம் நடந்து நினைச்சான்ல, அவன் தன்னுடைய தகப்பன் தான் டிடிஆரிடம் தன்னை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி சொல்லி சென்றிருந்தார் என்றும், தனக்கு வேண்டிய பழங்களையும் தின்பண்டங்களையும் வாங்கி தரும்படி நியூஸ் பேப்பர் விற்கும் வாலிபரிடத்துல பணம் கொடுத்து சென்றிருந்தது தன்னுடைய தகப்பன் தான் என்பதையும், ஹல்லேலூயா, தன் தகப்பன் தான் தன்னை அழைத்து செல்லும்படி கார் டிரைவரையும் அனுப்பி வைத்ததையும் அவன் அறிந்து கொண்டான். தேவப்பிள்ளை, அவனுடைய தகப்பன் ரயில்வேலில் வேலை செய்ததால் அவனுக்கு தேவையான அனைத்தையும் அவனுக்கு அவர் ஒழுங்கு செய்திருந்தார். தேவப்பிள்ளையே, நாமும் இந்த சிறுவனை போல் நமது வாழ்க்கை பயணத்தில் பலவித பயங்கள் சூழ்ந்தவர்களாக காணப்படுகிறோம். என் வாழ்க்கை பயணத்தில் நான் எங்கு செல்லுவேன், எப்படி செல்லுவேன், என் தேவைகள் எப்படி சந்திக்க முடியும், எப்படி என்னுடைய தேவை எப்படி சந்திக்க எப்படி சந்திக்க கூடும் என்று பலவித கேள்விகளோடு ஏக்கங்களோடு காணப்படுகிறோம். தேவ பிள்ளை, நம்மை உண்டாக்கின பரமபிதா ஒருவர் நமக்கு இருக்கிறார். அவர் நம்மை மிகவும் நேசிக்கிறார். நம் வாழ்வில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம் தேவைகளை அவர் நூற்றுக்கு நூறு சந்திப்பவர் அவர்தான். சந்திப்பவர் தான். அதை நீங்க முத சிந்தனையை கொண்டு வரணும். ஏன்னா ஏசப்பா நம்மளை பாதுகாப்பார் என்கிற உணர்வோடு நீங்க இருக்கணும். ஹல்லேலூயா. அதுபோல இன்னொரு சம்பவம் சொல்றேன். யாக்கோபு என்ற ஒரு வாலிபன் தன் தாய் மா தாய் தகப்பனை விட்டு சிறுவா அந்த சிரியா தேசத்தானாகிய தன் மாமன் வீட்டில், எப்படி தன்னுடைய மாமனுடைய வீட்டுல லாபன், அந்த லாபன் யாருன்னா அவன் லாபான் என்பவர். அந்த லாபான்ங்கிற தன்னுடைய மாமன் வீட்டுக்கு சென்றான். அவன் போகும்போது வழியில் அவனுக்கு பயம் ஏற்பட்டிருக்கலாம். தன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், தனக்கு உண்ண உணவும் உடுக்க வஸ்திரம் கிடைக்குமா என்று அந்த வாலிபன் பயந்தான். எனவே யாக்கோபு தேவனிடத்தில் ஜெபித்தார். தேவனே, நீர் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியில் என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டிற்கு சமாதானத்தோடு திரும்பி வர வேண்டும், நான் த-, திரும்பி வர வேண்டும் என்று ஜெபித்தார். தேவன் அவர் ஜெபத்தை கேட்டு அவரை மிகவும் அதிகமாக ஆசீர்வதித்தார். தனியாக வெறும் கோலும் கையுமாக சென்ற யாக்கோபுக்கு தேவன் பிள்ளைகளையும் வேலைக்காரரையும் ஏராளமான ஆடு மாடுகளையும் கொடுத்து ஆசீர்வதித்து அவரை பெரிய ஜன கூட்டத்தார் ஜனக்கூட்டமா மாற்றினார். தேவ பிள்ளை, நம் வாழ்க்கை பயணத்திலும் தேவன் நம்மோடு வருகிறார். அவர் நம்முடைய தேவைகளை எல்லாம் பார்த்து கொள்ளுவார். ஆகவே பயப்படாமல் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு பய என்ன செய்யணும்? அமைதியா பயணம் செய்யணும். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் தான் அமைதியா பயணம் செய்யணும். இனி உங்களையும் என்னையும் விசாரித்து கவலைகளை மாற்றி ஆசீர்வதிக்கும் தேவனிடத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். எங்களை விசாரித்து எங்கள் கவலைகளை எல்லாம் மாற்றி மாற்றும் எங்கள் அன்பு ஆண்டவரே இயேசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தாயும் தகப்பனுமானவரே இயேசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரம் என்னை விசாரிக்க யாரும் இல்லையே, நான் தனிமையாய் இருக்கிறேன், என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, என்னுடைய காரியங்களை யாரிடத்தில் சொல்லுவது என்று தெரியவில்லையே, என் வேலை தொழில் வியாபாரம் இப்படி சரி இந்த சரிந்து போய் கொண்டிருக்கிறதே, இதை விசாரிக்க யாரும் இல்லையே, உதவி செய்ய யாரும் இல்லையே, என் திருமணம் தள்ளி போய் கொண்டிருக்கிறது, என் முடிந்து போன வாழ்வு மறுபடியும் கட்டப்படாதா, என் பிள்ளையின் படிப்பு செலவுகள் சந்திக்கப்படாதா, என் குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள் மாறாதா, எனக்கு சமாதானம் சந்தோஷம் கிடைக்காதா, ஆறுதல் யாரும் ஒரு ஆறுதலாக யாராவது பேச மாட்டார்களா, என் வியாதி என் வேதியில வியாதியிலிருந்து நோயிலிருந்து என் பிள்ளைகளின் வியாதியிலிருந்து விடுதலை கிடைக்காதா, என் கவலை மாற கஷ்டம் தீர ஆண்டவரே, என் கவலை மாறாதா, கஷ்டம் தீராதா ஆண்டவரே என்று இந்த நேரம் இந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கிற இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் விசாரித்து கவலைகளை எல்லாம் மாற்றி பாதுகாத்து ஆசீர்வதிப்பீராக ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.